எங்களில் அதிகமானவங்க ரிஸ்க்குன்னு சொன்னால் எங்களோட முயற்சியால் கிடைக்கக்கூடிய ஒன்று அப்படி நினச்சி கொண்டு நாங்கள் ஓடிக்கொண்டே இருக்கிறோம். ஒரு வேலை, ஒரு வாய்ப்பு, ஒரு வருமானம் அப்படின்னு சொல்லி எங்களோட உள்ளத்தாலேயும் உடலாலேயும் நாங்கள் அதுக்கு பின்னக்கால ஓடிக்கொண்டே இருக்கிறோம். ஆனால் உண்மையான ரிஸ்க்குன்னு சொல்கிறது நாங்கள் துரத்தி செல்லக்கூடிய ஒரு விடயம் இல்லை. அல்லாஹு தாலாட்டேந்து ஒரு மனிதனுக்கு, ஒரு நல்லடியானுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அருள் தான் இந்த ரிஸ்காக காணப்படுகிறது. உம்மை எத்தக்கில்லா, யார் அல்லாஹுக்கு அஞ்சி நடக்கிறாரோ, வயஜ் அல்லஹு மஹ்ரஜா, அல்லாஹு தாலா அவனுக்கு தக்க வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கின்றான். வயர்சுகுஹு, அவனுக்கு அல்லாஹு தாலா ரிஸ்கை கொடுக்கிறான். மின் ஹைஃபுலா யஹ்தசிப், அவன் நினைத்தும் பார்க்காத இடங்களிலிருந்து அல்லாஹு தாலா அந்த நல்ல அடியானுக்கு அருள்களை, நல்ல வாய்ப்புகளை, வசதிகளை அல்லாஹு தாலா செய்து கொடுக்கின்றான். இது வெறுமனே ஒரு வசனமாக பார்க்க முடியாது. அல்லாஹு தாலா மனிதர்களுக்கு தன்னுடைய அடியானுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு வாக்குறுதி. ஒரு மனிதன், ஒரு நல்லடியான் அல்லாஹு தாலா ஏவிய விடயங்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காட்டி தந்த விடயங்களை தங்களுடைய வாழ்க்கையில் எடுத்து நடக்கணும். அவங்க அல்லாஹு தாலா தடுத்த விடயங்களை, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வழி வானம் தண்டு சொல்லி தடுத்த விடயங்களை அவங்க தன்னுடைய வாழ்க்கையில தவிர்த்து நடக்கக்கூடிய நேரத்துல அல்லாஹு தாலாட்டேந்து இவ்வாறான அற்புதம் அந்த மனிதனுடைய வாழ்க்கையில நிகழுது. கஷ்டங்கள் லேசாகுது, அவனுடைய பாதை தெளிவாக்கப்படுது, மூடப்பட்டிருந்த கதவுகள் அவனுக்காக திறக்கப்படுது, அவன் நினைத்தும் பார்க்காத இடங்களிலிருந்து அவனுக்கு நன்மைகள் வந்து குவியுது. ஆனா எங்களுடைய பார்வையில ரிஸ்க்னு சொல்றது எங்களுக்கு நல்ல சொத்து செல்வங்கள் இருக்கணும், நல்ல வசதி வாய்ப்புகளோடு நாங்கள் வாழணும், நாங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்டெப்ஸும் எங்களுக்கு வெற்றியை தரணும். இதுதான் எங்களுடைய பார்வையில ரிஸ்க். ஆனால் இஸ்லாத்துடைய பார்வையில் ஒரு மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய அமைதி, அவனுடைய நல்ல குடும்பம், அவனுடைய சொத்து செல்வம், அவனுக்கு கிடைக்கக்கூடிய வசதி வாய்ப்புகள், அவனுக்கு கிடைக்கக்கூடிய பாதுகாப்பு, அவனுக்கு கிடைக்கக்கூடிய சமூக கௌரவம், இவை அனைத்தும் இஸ்லாத்துடைய பார்வையில் ரிஸ்காக காணப்படுது. இந்த எல்லாவற்றையும் ஒரு மனிதன் தக்வாவின் மூலம் அடைந்து கொள்கின்றான். அவன் செய்யக்கூடியது முயற்சி, அவனுடைய கடமை என்ன, அல்லாஹுக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறது. இதன் மூலம் கிடைக்கக்கூடிய ரிசல்ட் அல்லாஹ்கிட்டேருந்து கிடைக்கக்கூடிய அந்த ரிஸ்க், இதுதான் அதன் மூலம் கிடைக்கக்கூடிய ரிசல்ட்டாக காணப்படுது. எனவே அல்லாஹுக்கும் ரசூலுக்கும் கீழ்ப்படிந்து ஏவிய விடயங்களை எடுத்து நடக்கிற நேரத்தில் அல்லாஹுக்கு பயந்து அஞ்சி இஸ்லாத்துடைய விடயங்களை சரியான முறையில் தெளிவாக பின்பற்ற நேரத்தில் அல்லாஹ் அந்த மனிதனை ஒரு போதும் கைவிட மாட்டான். அவனுக்கு அருள்களை அல்லாஹு தாலா அவன் நினைத்தும் பார்க்காத இடங்களிலிருந்து அல்லாஹு தாலா அருள்களை கொடுத்து கொண்டிருக்கிறான். எனவே ரிஸ்க்னு சொல்றது நாங்கள் துரத்தி செல்லக்கூடிய ஒரு விஷயம் இல்லை. அல்லாஹு தாலாவிலிருந்து ஒரு மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய கிஃப்ட் தான் ரிஸ்காக காணப்படும்.